வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் Bharat match point dot com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே என்னை அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை ஐந்து ஏழு ஒன்பது, ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை ஐந்து ஒன்பது என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் வீடாகப்பட்ட தனுசையும் பனிரெண்டாம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி அன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ரிஷபராசியிலே வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சஞ்சாரம் செய்கின்றார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே முன்னூற்றி இருபத்தி எட்டு நாட்கள் முன்னூற்றி எழுபத்தி எட்டு நாட்கள் இவற்றிலே நூற்றி பதினைந்து நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய ஐந்தாம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த முன்னூற்றி எழுபத்தி நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த ஐந்து இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேத வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி எட்டில் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி எட்டில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு பத்தில் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு பத்தில் இருக்கின்ற பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் கடக ராசிக்குரிய குரு பெயர்ச்சிக்குரிய பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள கடகராசி அன்பர்களே, எந்த ஒரு செயலிலும் உண்மைக்கும் நேர்மைக்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். குறைந்த நண்பர்கள் வட்டாரம் இருந்தாலும் எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற நன்மையான எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். காரணம், சந்திரன் ஆட்சி பெற்ற ராசியே கடகராசி. அந்த ராசியில் தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சந்திரன் ஆட்சி மனோக்காரகன். இதுவரை குரு பத்தில் இருந்தார். இப்பொழுது லாபஸ்தானம் என்கின்ற பதினோராம் இடத்துக்கு வருவது மிகவும் சிறப்பானது. இருப்பினும் அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் அஷ்டம சனியும் இருக்கிறது என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றில் கேது இருப்பதும் ஒரு வகையில் நன்மை. அதே சமயத்தில் லாபத்தில் வந்திருக்கின்ற குரு பகவான் நன்மைகளை அதிகரிக்கவே செய்வார். இதுவரை குடும்பத்தில் ம பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவியிலே ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலை, அவற்றில் அந்த பிரச்சனைகள் தொழில் வியாபார உத்தியோகத்திலும் எதிர்கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு போன்றவைகளை பெற்று வந்த உங்களுக்கு இப்பொழுது மாற்று மருந்தாக குரு பதினொன்றுக்கு வருகிறார். பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும். காரணம், பதினோராம் இடத்தில் குரு அமர்வது மிகவும் யோகமானது. பொதுவாக குரு பதினொன்றில் அமர்கின்ற பொழுது வெற்றிகள் அதிகரிக்கும், யோகங்கள் இருக்கும், நன்மைகள் சிறப்பாக இருக்கும். லாபஸ்தானத்தில் அமர்வதனால் செய்கின்ற அமர்வதனால் செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் லாபங்கள் அதிகரிக்கும். அஷ்டம சனியுடைய பாதிப்பும் இருக்கின்றது. அனுமன் சாலிசாவை தொடர்ந்து கேட்டு வாருங்கள். சனிக்கிழமை அனுமன் ஆலயம் செல்லுங்கள் அல்லது சிவாலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு ஏற்றுங்கள்.
இது ஒரு மாற்று பரிகாரம். இருந்தாலும் குரு லாபத்துக்கு வருவதும் அவருடைய ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால் முயற்சியில் இப்பொழுது தைரியம் ஏற்படும். இதுவரை ஒரு பதற்றம் இருந்து வந்தது. எந்த ஒரு செயலிலும் இறங்குவதற்கு பொழுது பல்வேறு விதமான மனக்குழப்பங்கள், பயம், சஞ்சலங்கள் போன்றவைகள் இருந்து வந்தால் அவை இனி இருக்காது. மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற கேதுவை குரு பார்க்கின்ற அமைப்பு மிக அற்புதமானது. ஆகையால் முயற்சியிலே தைரியம், துணிச்சல் இருக்கும். செயல்கள் வேகமாக எடுக்க வேண்டும் என்கின்ற உற்சாகம், ஆர்வம் இருக்கும். மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்தை குரு யோகாதிபதி உங்களுக்கு அவர் பார்க்கின்றார். ஆகையால் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு இருக்கும். பாக பிரிவினை ஏற்படும். அந்த பிரிவினால் உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. சொத்து விற்பதில் பிரச்சனை இருக்காது, வாங்குவதில் பிரச்சனை இருக்கிறது. எட்டில் சனி இருப்பது ஏனென்றால் சனியும் பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சனிக்கு பத்தாம் பார்வை விசேஷ பார்வை, குரு ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கு. எனவே சனியும் ஐந்தை பார்க்கிறார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய சொத்துகள் வாங்குவது அவற்றில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அவற்றில் வில்லங்கள் ஏற்படக்கூடிய தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் புதிய சொத்துக்கள் வாங்கும் பொழுது கவனம் தேவை. ஆனால் அதே சமயத்தில் இருக்கின்ற சொத்தை விற்பதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இது அதுலேயும் பிரச்சனையை சந்தித்து வந்தீர்கள். உங்களுடைய சேமிப்பால் வந்ததோ அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்தாக வந்ததோ இருந்தாலும் எட்டில் சனி இருப்பதால் அவற்றை விற்க வேண்டும் என்ற முயற்சி எடுக்கின்ற பொழுது பத்தாம் பார்வையாக சனி ஐந்தை பார்ப்பதால் விற்பதிலும் பிரச்சனைகள். நாளை விற்று விடலாம், இன்று விற்று விடலாம் என்ற நம்பிக்கையோடு இருப்பீர்கள். ஆனால் தாமதங்கள் மாதக்கணக்கில் இருக்கும். ஆனால் இப்பொழுது லாபத்துக்கு வருகின்ற குருவால் சொத்து விற்பதில் பிரச்சனை இருக்காது, நன்மையே இருக்கும், வெற்றி இருக்கும். ஆனால் வாங்குவதில் கவனம் செய்யும். ஒன்றுக்கு இரண்டு முறை நல்ல வழக்கறிஞரை பார்த்து சொத்துக்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்கின்ற குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஆகையால் கணவன் மனைவி உறவிலே இருந்த பிரிவினைகள் அகலும், ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மனைவியோடைய உடல்நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் பெண்களாக இருந்தால் கணவருடைய உடல்நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் அந்த ஒற்றுமை இப்பொழுது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பிரிவுகள் இருக்காது. கொஞ்சம் பணம் இருந்து பேசுவீர்கள். பிரச்சனை இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்குரிய ஒரு நிலையை கொண்டு வருவீர்கள். இதுவரை பத்தில் குரு மற்றும் எட்டில் சனி இருந்த நிலை உங்கள் மனமே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கும். ஆனால் இப்பொழுது பதினொன்றுக்கு வருகிற குரு மனம் விட்டு மனம் திறந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். எனவே துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தொழில் வியாபாரத்திற்கும் அன்பர்கள் புதிய முயற்சிகளிலே உங்கள் செயல்களிலே லாபங்கள் இருக்கும். ஆனால் புதிய தொழில் துவங்குவது எட்டில் சனி இருப்பதனால் ஒரு முறை திருநள்ளாறு சென்றுவிட்டு வந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தற்பொழுது திருநள்ளாறு செல்ல வேண்டும். அட்டம சனி இருப்பதில் அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது. ஆனால் இப்பொழுது தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை வருகின்றது.
காரணம், பாக்கியாதிபதி குரு பகவான் அவர் லாபத்தை அமர்ந்திருப்பதனால் அஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் குறைத்து உங்களுக்கு சில லாபங்கள் அதிகரிக்க, சில லாபங்கள். ஆனால் அதே சமயத்தில் வீண் செலவுகளை தவிருங்கள். புதிய தொழில், புதிய வியாபாரம் போகும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை நிதானமாக செயல்படுங்கள். உத்தியோகம் உத்தியோகம் எட்டில் சனி வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கிறார். வார்த்தையிலே நிதானம், பொறுமை வேண்டுமானால் பதினொன்றிலே இருக்கின்ற குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். எனவே உங்கள் முயற்சி, தைரியம் துணிச்சலாக இருக்கும். ஆகையால் உங்கள் வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். வேலையை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ஆனால் வார்த்தையிலே பொறுமை வேண்டும். வீண் ஆடம்பர பேச்சு, வீண் ச வம்பு வலிக்கின்ற பேச்சுகள் வேண்டாம். யாருக்கும் வக்காலத்து வாங்காதீர்கள். அவர்களே உங்களுக்கு எதிரிலாக மாறுவார்கள். கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதற்கு அடுத்ததாக பெண்களுக்கான பலன். திருமணமான பெண்களுக்கு கணவனுடைய உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். அதே சமயத்தில் மனம் விட்டு சென்று பேசுங்கள். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார். ஏழுக்குரியவர் எட்டில் போய் அமர்ந்திருக்கின்றார் சனி பகவான். குரு அந்த சனி பயிற்சி பார்த்தீங்கன்னா இன்னும் விளக்கமாக தெரிய வரும். ஆனால் இப்போ guru peyarchi என்று பார்க்கின்ற ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதனால் குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இல்லாதமாறு நன்மையான ஒரு சூழ்நிலைகள் நிலவும். விட்டு கொடுப்பீர்கள். விட்டு கொடுத்து செல்வதனால் கணவன் மனைவி உறவிலே சந்தோ சந்தோஷம் இருக்கும். அதே சமயத்தில் திருமணமாகாத பெண்களுக்கு குருபலம் வந்திருக்கின்றது. அஷ்டம சனி இருந்தாலும் குருவால் திருமண பிராப்தம் நல்ல முறையாக ஏற்படும். ஆனால் அஷ்டம சனி நடக்கின்ற காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி நாட்களில் இருக்கின்றது. ஆகையால் உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் பார்த்து முடிவுக்கு. ஆனால் திருமண முயற்சியில் தடைகள் இருக்காது. அடுத்ததாக பார்க்கும்போது கலைத்துறை எட்டில் சனி இருந்தாலும் இப்போ குரு லாபத்தில் மூன்றிலே கேது. ஞானம் அதிகரிக்கும், கலைத்திறன் அதிகரிக்கும். உங்கள் படைப்புகள் வெளிவிடுவதிலே தடைகள் இருக்காது. அவற்றில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். ஒரு வேண்டுதலை வையுங்கள், திருப்பதி ஏழுமலையானுக்கு நல்லபடியாக வெற்றி பெற்றால் வருகிறேன் என்று. அவ்வாறு செய்பவர்கள் கலைத்துறையிலே உங்களுக்கு பிறைய புதிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக அரசியல். அரசியலை பொறுத்தவரை எட்டில் சனி இருப்பது பதவி இழப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் தான். ஆனால் இப்பொழுது லாபத்துக்கு வருகிறார் குரு. ஆகையால் உயர் பொறுப்புகள் இருக்கின்றவர்கள், உங்களை விட உயர்ந்த தலைவர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. மேடை பேச்சிலே நிதானம் வேண்டும். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதினால். ஆகையால் குரு பார்வை மூன்றுக்கு இருப்பதனால் பதவி முயற்சிகள் எடுக்கலாம். அவற்றில் நல்ல ஒரு சஞ்சலங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வார்த்தை நிதானம். அதான் மாணவ கண்மணிகள் guru peyarchi உங்களுக்கு சாதகமாக அமைகின்றது. லாபத்தில் வருகின்றார். கல்வியிலே சனியால் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறும். கல்வியிலே புதிய ஒரு எண்ணங்கள் தடுமாற்றங்கள் இல்லாமல் இருக்கும். ஆசிரியர்கள் வழிகாட்டுதல் சிறப்பாக இருக்கும். நீங்களும் அவற்றை பின்பற்றுவீர்கள். தினந்தோறும் கணபதி ஆலயம் செல்வது நல்லது சனி பிரீத்தியாக. இதுவே கடகராசிக்குரிய லாபத்துக்கு வருகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்கள். இது ஒரு பொது பலன் நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் தான். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகமே முதன்மையானது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் போன்ற நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு தற்பொழுது எந்த திசை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அத்தகைய திசை நன்மையான திசையாக இருந்தால் நிச்சயம் லாபத்தில் வருகின்ற குருவுடைய இந்த சுப பலன்கள் மிகவும் அதிகரிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அஷ்டம சனியாலும் பாதிப்புகள் இல்லாதவாறு இருக்கும். ஒரு முறை ஒரு ஜனன ஜாதகத்தை உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒரு தகுந்த ஜோதிடம் பார்த்துக் கொள்ளுங்கள். என்னை தொடர்பும் ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விரும்பினால் கீழே இருக்கின்ற அலைபேசியிலையும் அழைக்கலாம், வாட்ஸ்அப்லையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.
இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டோம். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.